Hello everyone, welcome back to my YouTube channel. என்னோட லாஸ்ட் ஸ்பீச் வீடியோக்கு வந்து எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. I am so grateful for it. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நிறைய பேர் வந்து என்ன இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று என்ன முக்கியமா நான் சொல்ல நினைச்சேன்னா, நம்ம எக்கனாமிக்ஸ் வேர் டு ஸ்டடி வீடியோ போட்டோம்ல, அதுக்கப்புறத்துல இருந்து என்னோட மைக் வேலை செய்யாம போயிடுச்சு. இப்போ நான் வந்து ஏர்பாட்ஸ் வச்சு தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஆடியோ கிளாரிட்டி அந்த அளவு இருக்காது. ஸோ ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எதை பார்த்தீங்கன்னா current affairs பத்தி தான். current affairs நிறைய பேர் வந்து எப்படி படிக்கணும்னு கேட்டிருந்தீங்க, சோர்ஸ் எங்கிருந்து எடுக்கணும்னு கேட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் நோட்ஸ் இந்த மாதிரி எடுக்கணும்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு செக்மெண்ட் செக்மெண்டா வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி கிடையாது, நம்ம சிலபஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கு. முன்னாடி வந்து நமக்கு இத்தனை கொஸ்டின் தான் current affairs வந்துரும்னு சொல்லிடுவாங்க, அதை வச்சு நம்ம படிச்சுக்கலாம். ஆனா இப்ப நமக்கு அப்படி கிடையாது. எத்தனை கொஸ்டின் current affairs இருந்து வரும்னு தெரியாது, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காமயும் இருக்க முடியாது. இத்தனை மாசத்துல இருந்து படிச்சா மட்டும்தான் இந்த current affairs வரும் அப்படிங்கறதும் கிடையாது. இப்ப வந்து நம்ம ஒரு லாஸ்ட் 8 மந்த்ஸ் படிக்கிறோம், இல்ல லாஸ்ட் 1 இயர் படிக்கிறோம்னு வைங்க. ஆனா அவங்க வந்து 2 இயர்ஸ் பேக் இருக்க current affairs கேக்குறாங்க. இதுக்கு நமக்கு என்ன வேணும்னா, இப்ப நம்ம ஒரு விஷயம் படிக்கிறோம்னா அதோட பேக்ரவுண்டும் சேர்த்து படிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் பேக்ரவுண்டோட பேக்ரவுண்டோட சேர்த்து படிக்கும் போது, இப்ப இந்த வருஷத்துல ஒரு ஸ்கீம் வந்து அப்டேட் பண்றாங்கன்னா அதோட பேக்ரவுண்ட் என்ன, அதை வந்து எப்ப லான்ச் பண்ணாங்க, அதோட பேக்ரவுண்ட் என்ன, அது எதுக்காக லான்ச் பண்ணாங்க, அந்த மாதிரி நம்ம பேக்ரவுண்டா படிக்கும் போதுதான் நமக்கு வந்து current affairs ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப current affairs படிக்கும்போது வந்து நம்ம மைண்டை வந்து கொஞ்சம் பிளாங்கா வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம புதுசு புதுசா நிறைய வருஷம் படிக்கணும், அதுக்கப்புறம் நிறைய பர்சனாலிட்டிஸ் பத்தி படிக்கணும், நிறைய இயர்ஸ் படிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நிறைய ஃபேக்ட்ஸ் வந்து நம்ம பிரெயின் வந்து எடுத்துக்கும். அப்ப வந்து நம்மளோட பழைய ஃபேக்ட்ஸ் எல்லாம் அப்படியே மறந்துட்டே இருக்கும். சோ நீங்க வந்து இதுக்கு ரிப்பீட்டட் ரிவிஷன் தேவை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு குரூப் எக்ஸாம் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது ஏன்னா அப்பதான் புதுசா ஒருத்தவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம என்ன படிப்போம், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யாருன்னு படிப்போம், அவர் எத்தனாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்னு படிப்போம். ஆனா இந்த பேக்ரவுண்ட் செக் நம்ம பண்ணியிருந்தோம்னா அதுல வந்து இன்னொரு பாயிண்ட் கேட்டிருந்தாங்க, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் மாதிரி. அதுக்கு நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணிருக்கலாம். அவர் எந்த பேட்ச் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து நமக்கு பேக்ரவுண்ட் நாலேஜ் வேணும். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், current affairs படிக்கும்போது எப்பயுமே பேக்ரவுண்ட் செக்அப் பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு ஜஸ்ட் என்னோட current affairs notes எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோட லாஸ்ட்ல காட்டுறேன், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம பாருங்க. அதே மாதிரி இப்ப வந்து யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதுல வந்து இப்ப ரீசெண்டா நம்ம ஜிஞ்சி ஃபோர்ட் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்க தமிழ்நாடு ரிலேட்டடான current affairs extra importance கொடுத்து படிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு வந்து இப்ப நீங்க பேக்ரவுண்ட் செக்கும் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஞ்சி ஃபோர்ட் வந்து யார் கட்டினாங்க, எந்த செஞ்சுரியை சார்ந்தது, அந்த மாதிரி வந்து நாலேஜ் உங்களுக்கு வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா current affairs வந்து டைரக்டா இப்பெல்லாம் வந்து இது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு அப்படின்லாம் கேட்கறது இல்ல, அதோட பேக்ரவுண்டை நோண்டி நோண்டி தான் கேட்கறாங்க. சோ நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆயிக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து current affairs notes எங்க இருந்து எடுக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணிக்கலாம். நியூஸ் பேப்பர்ல வந்து நீங்க ஜஸ்ட் ஹெட்லைன்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா எதெல்லாம் நம்ம சிலபஸ்க்குள்ள வருது வராதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு சிலபஸ் தெரியணும். சிலபஸ்ல வந்து இந்த யூனிட் தான் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம பாத்துக்கிட்டா போதும். ஏன்னா முன்னாடி current affairs தனியா ஒரு யூனிட் இருந்துச்சு, இப்ப அந்த மாதிரி இல்ல. இப்ப ஒவ்வொரு யூனிட் கொடுத்துட்டு அதுக்கு லாஸ்ட்ல வந்து current affairs அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா நம்ம எல்லா யூனிட்டுக்கும் ரிலேட்டடான current affairs படிக்கணுங்கிறது அர்த்தம். சோ நம்ம ஹெட்லைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அது சிலபஸ்ல வருதா வரலையா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுட்டு அந்த கண்டென்ட் மட்டும் நம்ம நோட்ஸ் எடுத்தா போதும். அதுவும் வந்து ஃபுல்லா எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஜஸ்ட் பார்க்கும்போது இப்ப வந்து ஒரு பாலிட்டி கரண்ட் அஃபேர்ஸ்னா ஆர்டிகல் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எடுத்து நீங்க எழுதிக்கலாம். இல்ல வேற ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ்னா வந்து இப்போ சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பத்தினா அவர் எத்தனாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அந்த மாதிரி வந்து நீங்க ஜஸ்ட் நோட்ஸ் மட்டும் ஹிண்ட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கலாம். நியூஸ் பேப்பர்ல இருக்க கண்டென்ட் அப்படியே எழுதணும்னா அது வந்து நமக்கு நோட்ஸா இருக்காது. ஓகேவா? அதுக்கு அடுத்த சோர்ஸ் வந்து monthly current affairs. Monthly current affairs வந்து இப்போ எல்லா இன்ஸ்டியூட்லயுமே போடுறாங்க. நீங்க இப்போ வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில மந்த்லி current affairs அவைலபிளா இருக்கு, சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில இருக்கு, வெற்றியில இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த இன்ஸ்டியூட் செட் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அந்த இன்ஸ்டியூட்டோட current affairs டவுன்லோட் பண்ணி நீங்க ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில வந்து 2 PDF இருக்கும். ஒன்று வந்து ரொம்ப காம்ப்ரிஹென்சிவா இருக்கும், இன்னொன்று வந்து ஜீரோ கரண்ட் அஃபேர்ஸ்னு இருக்கும். நீங்க வந்து இப்ப நமக்கு டைம் கம்மியா இருக்கிறதுனால இனிமேல் தான் படிக்க போறீங்கன்னா ஜீரோ current affairs வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்ல நான் நெக்ஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கு தான் ப்ரிப்பேர் பண்றேங்கிறவங்க வந்து TNPSC தேர்வு பெட்டகம்னு இருக்கும், அது நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து நீங்க நெக்ஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கு தான் ப்ரிப்பேர் பண்றேன், எனக்கு current affairs கிளாஸ் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா அது வந்து AMTN ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல வந்து குயிக் ரிவிஷன் இல்ல குயிக் சீரிஸ் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு current affairs கிளாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கிளாஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அது இப்ப நமக்கு இன்ஸ்டன்டா அடுத்த குரூப் 2க்கு வந்து யூஸ் ஆகுமானா அது யூஸ் ஆகாது. ஏன்னா இப்போ வந்து நம்ம உடனே எல்லா சப்ஜெக்ட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கணும். இப்போ இருக்க இந்த 10 டேஸ் வந்து நீங்க கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மத்ததெல்லாம் நம்ம ரிவிஷன் பண்ண முடியாம போயிடும். So think wisely. அடுத்து வந்து current affairs எப்படி நோட்ஸ் எடுக்கணுங்கிறது. இப்ப வந்து current affairs நான் எந்த மாதிரி நோட்ஸ் எடுப்பேன்னு சொல்றேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒப்பீனியன் டிஃபர் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி செட் ஆகுதோ அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் என்ன மாதிரி நோட்ஸ் எடுப்பேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக்கோட நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமா எழுதிடுவேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கமிட்டிஸ் இருக்குன்னா கமிட்டிஸ் அப்படின்னு சொல்லி போட்டு நான் மொத்தமா என்னென்ன கமிட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம நியூஸ்ல வருதோ அதெல்லாம் நான் எழுதி வச்சுப்பேன். ஆல்ரெடி என்னென்ன கமிட்டிஸ் எல்லாம் முன்னாடி கேட்டிருக்காங்களோ அதை எழுதி வச்சுப்பேன். அந்த மாதிரி வந்து நீங்க நோட்ஸ் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இப்போ நம்ம ரிவிஷன் போறதுக்கு முன்னாடி அந்த கமிட்டிஸ் பேப்பர்னா அந்த கமிட்டிஸ் பேப்பர்ல எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆயிடும். அதே மாதிரி national park, wild life sanctuaries இது எல்லாமே வந்து நீங்க தனித்தனியா எழுதி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இது செஷன் முடிச்ச உடனே நான் அடுத்து வந்து என்னோட நோட்ஸ் வந்து ஒரு 2-3 பிக்ஸ் வந்து அட்டாச் பண்றேன். அதுல வந்து உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இதையும் வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. எல்லாமே வந்து நீங்களா ரெடி பண்ண ரெடி பண்ணதான் அதுல வந்து உங்களுக்கு எழுதும் போதே ஒன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கும். அதுக்கப்புறம் நீங்க திரும்ப பார்க்கும்போது இன்னொரு தடவை உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இது நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கு ரெடி ஆகிறவங்களுக்கு. ஓகே, இப்ப current affairs எப்படி இந்த வரப்போற எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க வந்து இப்போ 2 வாரம் தான் நமக்கு இன்னும் எக்ஸாமுக்கு இருக்கு. அதனால டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜஸ்ட் எடுத்து நீங்க ஆல்ரெடி நோட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா கோ த்ரூ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸோட மந்த்லி PDF வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி அது எல்லாமே வந்து டாப் டு பாட்டம் படிச்சுக்கோங்க. அதுல நீங்க படிக்கும்போது தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ்ல பட்ஜெட் ரிலேட்டடான ஏதாவது ஒரு current affairs வந்துச்சுன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தமிழ்நாடோட ஸ்கீம்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த ஸ்கீம்ஸ் லான்ச் பண்ண டேட், அதுக்கப்புறம் ஸ்பேஸ் அண்ட் டெக்னாலஜில வந்து ஒரு டேட் கேக்குறாங்க, அது லான்ச் பண்ண டைம் கேக்குறாங்க, எத்தனாவது மிஷனா லான்ச் பண்ணோம் அது முதல் கொண்டு கேக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரீசெண்ட் சேட்டலைட்ஸ் எல்லாம் நீங்க ஜஸ்ட் வந்து எடுத்து எப்ப லான்ச் பண்ணாங்க, எத்தனாவது மிஷன், அது எந்த டேட்ல எங்க இருந்து லான்ச் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை அடுத்து வந்து வர எக்ஸாம்ல அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்க மத்தவங்களுக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
யாரோ வந்துட்டாங்களே. இப்போ என்னென்ன current affairs எல்லாம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேனோ அதெல்லாம் நான் சொல்றேன், நீங்க ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ககன்யான் மிஷன் வந்து இப்போ Shubhanshu Shukla international space station போயிட்டு இருந்ததுனால அது ஜஸ்ட் நீங்க எடுத்து பாத்துக்கோங்க. அந்த மிஷன்ல எத்தனை பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க, அந்த மிஷன் எப்ப லான்ச் பண்ண போறாங்க, அந்த மிஷன்ல வந்து செலக்ட் பண்ணிக்க அந்த 4 மெம்பர்ஸ் யாரு, சுபான்ஷு சுக்லா வந்து எந்த ஃபோர்ஸ் சேர்ந்தவங்க, அந்த மாதிரி ஒரு டீடைல்ஸ்லாம் நீங்க ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூவா பாத்துக்கோங்க. அதுக்கடுத்து 2025ல 24ல லான்ச் பண்ண சேட்டலைட்ஸ் அண்ட் it's dates. இப்போ இருக்க டைம்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க மந்த்லி current affairs follow பண்ணலாம். ஓகே, அடுத்ததா வந்து தமிழ்நாடோட ஸ்கீம்ஸ், அது லான்ச் பண்ண டேட்டு, அதுக்கப்புறம் எக்கனாமிக் சர்வேல வந்து எந்தெந்த செக்டாருக்கு எவ்வளவு எவ்வளவு வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் பாலிசி நோட்ஸ்ல இருக்க தமிழ்நாடோட current affairs, இதெல்லாம் வந்து நீங்க ஜஸ்ட் வந்து எடுத்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, எக்ஸாமுக்கு ஒரு நாள் முன்னாடி இதெல்லாம் எடுத்து நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஃபேக்ட், அந்த நம்பர்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம மைண்ட்ல அப்படியே இருக்கும், அது வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்ததா வந்து இப்ப தமிழ்நாடோட கமிட்டிஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க, மேட்ச்ல மாதிரி கேக்குறாங்க. அதனால இப்ப போன வருஷம் இந்த வருஷம் என்னென்ன தமிழ்நாடு எல்லாம் புதுசா கமிட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த கமிட்டில வந்து யாரு ஹெட் அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஜஸ்டிஸ் சந்துரு கமிட்டி இருக்கு, நாகநாதன் கமிட்டி இருக்கு. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கமிட்டியும் வந்து நீங்க எடுத்து தனியா எழுதி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நிறைய பேருக்கு current affairs என்ன மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இப்போ நான் சொன்ன மாதிரி கமிட்டிஸ்ன்னு ஹெட்டிங் போட்டிருக்கேன். நான் இப்போ வந்து எந்தெந்த கமிட்டியோ அதோட பேர் போட்டு அதோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சிருப்பேன். இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கமிட்டி, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கமிட்டி எல்லாமே கலந்து கமிட்டிஸ் மட்டும் நான் மொத்தமாக எழுதி வச்சிருப்பேன். அடுத்து வந்து என்னோட current affairs நோட்ஸ். இப்போ வந்து ஜிஎஸ்டி கவுன்சில்னா அதோட வருஷம் பற்றி, ஃபினான்ஸ் மினிஸ்டர் எந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் டைமில் வந்தது, எப்போ ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, டேட்டு, அந்த பில் பாஸ் பண்ண டேட்டு, அது மாதிரி மொத்தமாக வந்து ஜிஎஸ்டி பற்றின பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே எழுதி வச்சிருப்பேன். இதுதான் வந்து என்னோட current affairs நோட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர்னால் ஃபஸ்ட்டு யார், லாஸ்ட் யார், தமிழ்நாட்டில் யார், அந்த மாதிரி எழுதி வச்சிருப்பேன். அதேமாதிரி ஃபாரஸ்ட் கவர்னால் லார்ஜஸ்ட் என்ன, லோவஸ்ட் என்ன. இப்போ காஃபினா அந்த பிளான்டேஷனில் வேர்ல்டில் யார் ஃபஸ்ட்டு, இந்தியாவில் யார் ஃபஸ்ட்டு, டீனா வேர்ல்டில் யார் ஃபஸ்ட்டு, இந்தியாவில் யார் ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம எழுதி வைக்கும்போது ஒன்று நான் படிச்சிருப்பேன். ஆனால் நான் அது கூட இதெல்லாம் எழுதி வைக்கும்போது எனக்கு வந்து இது கம்பேரிட்டிவ் ஸ்டடி மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நோட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஜனவரி மந்த் current affairs ஒரு டார்கெட் நான் படித்தேன்னா வேறு என்ன டார்கெட்டில் எனக்கு ஞாபகம் வருதோ அதெல்லாம் நான் எழுதி வச்சுப்பேன். இதுதான் வந்து என்னோட ஜென்ரலான current affairs நோட்ஸ். நான் வந்து டாபிக் வைஸ் சிலதுக்கு மட்டும் தான் எழுதி வச்சிருப்பேன். இந்த மாதிரி ஃபேக்சுவல் பேசிஸில் நான் வந்து மொத்தமாக தான் எழுதி வச்சிருப்பேன். இப்போ ஜான்வரி மந்த்து, பிப்ரவரி மந்த்து, மார்ச்னு சொல்லி நான் தனித்தனி மந்த்துக்கு தனித்தனியாக எழுதி வச்சிருப்பேன். இப்போ புதுசாக படிக்கிறவங்க வந்து நோட்ஸ் எடுக்கணும்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நான் இப்போ ஒரு நோட்ஸ் காட்டுறேன். இது வந்து என்னோட பட்ஜெட், யூனியன் பட்ஜெட்டோட நோட்ஸ். இந்த மாதிரி தான் என்னோட யூனியன் பட்ஜெட்டுக்கு வந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பேன். இது வந்து ஜென்ரலான current affairs. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 100 மிஷன் இஸ்ரோட எழுதி வச்சிருந்தேன்ல, அது வந்து போன தடவை கொஸ்டின்லேயும் வந்துருந்துச்சு. என்னோட வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
சென்டரா இருக்கா?
வேர்க்காது வேர்க்காது வேர்க்காது, தப்பா சொல்லிட்டேன். அடுத்து யாரோ வந்துட்டாங்களே.
ரெண்டாயிரடா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
எனக்கு ஃப்ளோவே போயிடுச்சு.